கார்த்தி ரேவதி சீரியலை பொராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வீட்டுக்கு வந்து மாசா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மகேஷும் அவங்க அண்ணியும் அப்படியே உள்ளே வந்துகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து பேசுகிறாங்க. டேய், இந்த வீட்டில் தான்டா நீ வாழ போகிற, சரியா பார்த்து நல்லபடியாக நடந்துக்க, சொத்தெல்லாம் வந்து நம்ம பேருக்கு வந்து மாற்றுற வரைக்கும் அமைதியாக வந்து நடந்துக்கணும் சரியான்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து சோஃபாவில் வந்து உட்காந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வராங்க. யார் என்ன ஏது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா துர்கா, இவர் யார் என்ன ஏதுன்னு தெரியலையா, தரகர் வந்து மாப்பிள்ளை வந்து சொல்லி ஃபோட்டோ வந்து காட்டினாரே அவர் தானே இது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அவர் தானா இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிரிச்ச முகமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப மயில் வாகனமும் மாமாவும் வந்துடுறாங்க. யார் மாமா இது? என் பொண்ணோட வருங்கால கணவர். அப்படிங்களா, என் அளவுக்கு பர்சனாலிட்டியாக இல்லைன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து காமெடி பண்ணுறாங்க. எனக்கு என்னோட பொண்ணோட விருப்பம் தான், என் பொண்ணுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, இவன் என்ன காலர் பட்டன்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்தோன்னே வந்து, இவர் யார், நீங்கள் ரெண்டு பேரும் தான் தனியாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, தரகர் சொன்ன மாப்பிள்ளை அது பார்த்தாலே தெரியுது, உங்கள் வீட்டுக்காரர் வெள்ளையா, இவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் என்னோட மச்சினன், அதாவது என் புருஷனோட தம்பி, நல்லபடியாக வந்து இவர் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நானும் என் புருஷனும் சேர்ந்து தான் இவரை நல்லபடியாக வந்து படிக்க வச்சுருக்கோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி, உங்களை பற்றி எல்லாம் ஓகே, உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல சுப்பிரமணியன்னு. அவருக்கு என்ன ஆச்சு, அவர் வந்து போயிட்டாப்ல அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக்கு தூக்கி வாரிப்பட்டுருது அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஏன் செங்கல் சூளையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு அவரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவரெல்லாம் இல்லை, இவர் வந்து ப்ளம்மருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திக் இது சுத்தமாக வந்து பிடிக்கல, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்களேங்கிற மாதிரி செம கடுப்பில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்திக் இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்காமல் இருக்காங்க. சரி ஓகே, அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் அவர் வரலை, அவர் வந்து போயிட்டாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, ஆக வேண்டிய வேலையெல்லாம் விட்டுறலாம். நீங்கள் திடீர்னு உங்கள் பையனுக்கு மாப்பிள்ளை வந்து பார்க்குறீங்க, உங்கள் மச்சினனுக்கு என்ன அவசியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை, அவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னோடய பொறுப்பும் வந்து முடிஞ்சிடும்ல, அதனால தான் வந்து அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீட்டில் சூப்பராக அவர் வந்து இருக்கலாம், எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அனுபவிக்கலாம், கார் எடுத்துகிட்டு போகலாம் வரலாம். ஆனால் என் பொண்ணுக்கு நல்ல விதமாக வந்து ஹஸ்பண்டாக வந்து இருக்கணும், என் பொண்ணு பேச்சு கேட்டு வந்து இருக்கணும், என் பொண்ணை எந்த காலத்துலேயும் வந்து அதட்டக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அது வரைக்கும் எல்லாம் ஓகே தான். அவர் நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கலாம். என்னோடய மூத்த மாப்பிள்ளைய எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி தான் இவரும் நடந்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பருங்க, என் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருக்கீங்களே, என்னது அப்படின்னு சொன்னோன்னே, சாரி அத்தை மன்னிச்சு அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மயில் வாங்கினோம் ஒரு பக்கம். சரிங்களா, தனி கொடுத்தனோம் இதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, எப்போதும் எங்கள் கூடயே வந்து இருக்கணும், அவரை நாங்கள் நல்ல விதமாக பார்த்துப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்கு எல்லாத்துலேயும் சம்மதம் தான், சரி வீட்டை வந்து சுற்றி காட்டுங்க, அதுக்கு முன்னாடி காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு மாப்பிள்ளைக்கும் அவங்க அன்னைக்கும் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து மடக்கு மடக்குன்னு சாப்பிட்றாங்க காஃபியை. வீட்டை வந்து சுற்றி காட்டுங்கன்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளையோட அண்ணின்னு சொன்னாங்களே அவங்கள கூட்டிகிட்டு வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. சரி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அதை மட்டும் வந்து கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறீங்க, உங்கள் புருஷன் தான் இருக்கார், இல்லாத இருக்கிற புருஷனையே இல்லைன்னு சொன்னீங்க, அவர் சாதாரண ஒரு வேலையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, அப்படி இருக்கும்போது அதை சொல்லி எனக்கு இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்காமல் போயிடுச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு தானே நட்டோம், இவரை இந்த அந்தஸ்தில் இருக்கிற குடும்பத்தில் வந்து மாப்பிள்ளையாக வந்து சேர்க்கணும் தான் எனக்கு ஆசை, ரேவதியோட விருப்பமும் அது அதானே இருக்குது, நீங்கள் வேற வந்து தரகர் மூலியமாக கல்யாணம் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, நான் ஏதாவது சொல்ல போக அது இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வந்துருச்சுன்னா அதனால தான் நானும் இது மாதிரி பொய் சொன்னேன் தம்பி, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி அதுக்காக சொன்னீங்களா ஓகேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து வீட்டை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம பாட்டி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி பாட்டி கதை வந்து ஒரு சின்ன பையன் வந்து தட்டுறாங்க. வேறு யாரும் இல்லை, முருகர் தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. உடனே பரமேஸ்வரி அம்மா வந்து கதை வந்து திறந்துட்டு மாதம் வந்து நிற்கிறாங்க. முருகா நீ வந்துட்டியா, உன் மேலே நான் செம கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஆமாம் அதை மாற்றிட்டு போகலான் தான் நான் வந்திருக்கேன். நீ என்ன என் கோயில் சன்னிதானத்தில் கண்ணா அப்படின்னா திட்டிட்டு போனியே. ஆமாம் அன்னைக்கு இவர் என்ன சொன்னார் ஒரு சாமியார், எனக்கு நீ ஆசைப்பட்டபடி தான் கல்யாணம் வந்து நடக்கும், அதாவது என் பேரனுக்கு வந்து நான் ரேவதியை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணா, ரேவதிக்கு வந்து நல்லபடியாக வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து முடிச்சிட்டான், நிச்சயதார்த்தம் வேறு பண்ண போகிறேங்கிற மாதிரி தகவல் வந்து காதில் வந்து கேட்குது. அப்படி இருக்கும்போது என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியாதே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம முருகர். அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கதையில் ஒரு சுவாரஸ்யம் வேணாமா, நான் நடக்கிறது எல்லாத்தையும் உனக்கு முன்கூட்டியே சொல்லிடுறேன். அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, ரேவதிக்கும் அந்த இடத்துல கார்த்திக்கும். இது எல்லாம் நாடகம், அவங்கெல்லாம் உண்மையானவங்க இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி முக்கால்வாசி ட்விஸ்டெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல முருகர். உடனே வந்து அப்படியா ரொம்ப சந்தோஷம்னோடனே பரமேஸ்வரி அம்மா வந்து கனவு வந்து அப்படியே வந்து கலையுது. கனவுல வந்து நல்ல வாக்கு சொல்லிட்டீங்க, இதே மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க முருகர்லேருந்து எல்லாரும். ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோடனே நம்ம கார்த்தியை கூட்டிகிட்டு மாசா வந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து வில்ல வீட்டுக்கு சிவனாண்டி இருக்காங்கல்ல அவங்க வீட்டுக்கு தான் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி வீட்டுக்கு வந்தோன்னே வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. என்ன சிவனாண்டி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? என் வீட்டில் ஒரு நல்ல காரியம் வைக்கிறேன், வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறியா? நிச்சயம் நீ நல்லதெல்லாம் எனக்கு செய்ய மாட்டியே, கெடுதல் தானே செய்வ. அப்படி இருக்கும்போது உன் வீட்டில் எப்படி ஃபங்க்ஷனு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா தூக்கி வாரி போட்டுருது. டேய் என் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுருக்கேன்டா, அது தூள் பண்ண போகிறேன், கேட்ரிங்லாம் வேற லெவலில் இருக்க போகுது, 50 வகை டிஷ் வந்து வரப்போகுது, நீ எல்லாம் அது கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டேங்கிற மாதிரி கார்த்தி வேற நடுவில் வந்து பூந்து நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏய் அவள் நிச்சயதார்த்தம்னு சொல்லியிருக்கால, அந்த நிச்சயதார்த்தத்தை வந்து நடக்கூடாமல் நம்ம ஏதாவது வந்து குடைச்சல் வந்து கொடுக்கலாம், இதை நினச்சி சந்தோஷப்படுங்கிற மாதிரி சிவனாண்டியும் அவங்க அசிஸ்டண்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. வந்துடுறா சரியா அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயம் வந்துடுவாங்க, கேட்ரிங் யார் பண்ணுறா, அவர் பண்ணுறாருல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு நீ என்ன பண்ணுறேன்னா புடவை வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துரு, உன் பொறுப்பு தான் எல்லாருன்னொன்னே அப்படியே வந்து கடைக்குள்ளே வந்து வராங்க.
ஏன்பா எனக்கு ஒரு அரை மணி நேரம் வேணும்ப்பா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, அதுக்கு மட்டும் டைம் தெரியா? என்னது அரை மணி நேரமா? 10 நிமிஷம் தான். என்னது 10 நிமிஷமா? வீட்டோட தானே இருக்கீங்க, உங்களுக்கு 10 நிமிஷம் போதாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னப்பா அதுக்குன்னு வந்து ஒரு பட்டு வேட்டி, பட்டு சட்டை, ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டுன்னு எடுக்க வேணாமா, இது எல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டாதான்ப்பா உண்டு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க 10 நிமிஷமே அதிகங்க உங்களுக்கெல்லாம், நீ ரொம்ப அழகாக இருக்க, அதனால் கண்டிப்பாக வந்து உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அம்சமாக இருக்கும், 4-5 பேர் உன்னை பார்ப்பாங்க. நான் அப்படியாப்பா ட்ரெஸ் எல்லாம் போட்டு கவர் பண்ணாதான்ப்பா உண்டு, அப்போ தான்ப்பா நான் அழகாக இருப்பேன். என்னப்பா 5 நிமிஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், இன்னும் கொஞ்சம் பேசுனா அந்த டைமும் கிடையாதுன்னு அவர் வந்து ட்ரெஸ்ஸை வந்து காமெடியாக வந்து எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் துர்கா வந்து ஒரு புடவை வந்து மஞ்சள் கலர் புடவை வந்து கொடுக்குறாங்க. இந்த புடவை தான் இருக்கலே சூப்பராக இருக்குன்னு கார்த்தி பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மஞ்சள் கலர் புடவை ஓகே ஓகே, உன் டேஸ்ட் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தெரியாமல் போயிடுச்சு துர்கா, நீ புடவை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி மட்டும் இல்லை உன் கல்யாணத்தில் கூட எடுக்கிறது கூட வாயை திறந்துடாதம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து சார் என்ன சார் உங்களுக்கு வேணும், பொண்ணுங்க கூட சீக்கிரம் வந்து புடவை எடுத்துருவாங்க போல இருக்கு, நீங்கள் எடுக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இருங்க அவங்க நிச்சயதார்த்தத்துக்காக எடுக்கிறோம், வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் நிச்சயதார்த்தம் கல்யாணம்லாம் நடக்கும், அப்படி இருக்கும்போது பார்த்து தான் எடுக்க முடியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து வசனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து ஒவ்வொரு புடவையாக வந்து வைக்கிறாங்க. மயில் வாகனம் வந்து ஒரு புடவை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த புடவையெல்லாம் நல்லாவே இல்லை, நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் ஒரு புடவை வந்து கட்டம் போட்ட புடவையாக இருக்குது, அதை வந்து வச்சானே புடவை சூப்பராக இருக்குது போங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. இதுக்கு நான் எடுத்த மஞ்சள் புடவையே தேவலான்னு சொல்லி துர்கா வந்து பேசுகிறாங்க. துர்காவுக்கும் மயில் வாகனங்களுக்கு தான் போட்டி போல இருக்குது. ரெண்டு பேரும் யார் தேடி கண்டுபிடிச்சி மொக்க புடவை எடுக்க போகிறீங்கன்னு தான் கண்டென்ட்டா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, என்னங்க நீங்கள் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு புடவைன்னு சொல்லி காட்டுறீங்களே, நானே செலெக்ஷன் பண்ணுறேன், யாருக்குமே ஒன்றுமே தெரியல, சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி ஒரு சூப்பரான ரெட் கலர் புடவை வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இது நிச்சயம் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரேவதி எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி புடவை வந்து செலெக்ஷன் பண்ணுறதை விட்டுட்டு சும்மா மஞ்சள் பச்சைன்னு செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெட் கலர் புடவை வந்து கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. எப்படி இந்த புடவை வந்து என் தங்கச்சிக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல மூத்த தங்கச்சி வந்து கேட்குறாங்க, ரேவதியோட அக்கா. அதெல்லாம் சும்மா உள்ளேருந்து தோணுச்சுங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து பார்த்து சந்தேகப்படுறாங்க. நம்ம மயில் வாங்கணும், ஒருவேளை இவனுக்கே கல்யாணங்கிற மாதிரி தான் புடவை வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.